Ranipet மாவட்டம் அரக்கோணம் சுவால்பேட்டை தர்மராஜா கோவில் அருகில் வசிப்பவர் தமிழாசிரியர் ஹரிஹரன். இவரது மனைவி தரணியம்மாள். இவர் கடந்த ஆண்டு மரணம் அடைந்தார். இவரது முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலியை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. அரக்கோணம் திமுக நகர செயலாளர் ஜோதி தலைமை வகித்து 500 பெண்களுக்கு புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதைத் தொடர்ந்து சிக்கன் பிரியாணி, மீன், முட்டை மற்றும் இனிப்பு பரிமாறப்பட்டது. நிகழ்ச்சியில் திமுக நகர துணை செயலாளர் தமிழ்வாணன், மாவட்ட அமைப்புச்சாரா தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் அன்பு, முருகனடியார் சங்க நிர்வாகி தேவராஜ், திமுக நிர்வாகி அன்புவாணன் மற்றும் நகரின் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.